கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிப்பவர்களையும் மக்களின் உரிமைகளை சுரண்டுபவர்களையும் நீங்கள் ஒரு நாளும் சிறையில் அடைக்க மாட்டீர்கள்.
சந்தை மனிதகுல வளர்ச்சிக்கு உரமாக எப்போதும் வரவே கிடையாது.
அதை நோக்கித்தான் இந்த உலகம் செல்கிறது. இது ஆபத்தான நவீன போர் நகர்வு.
பெண்கள் தெய்வங்களாக இருக்க வேண்டாம், சுதந்திர தேவதைகளாக உலவ வேண்டும்.
பேராசையும் விஷப்பூச்சிகளின் ரீங்காரமும்.
நான் தற்கொலை பண்ணல, என்ன அடிச்சே கொன்னாங்க.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா கருமாத்தூரைச் சேர்ந்தவர் இயக்குனர் மனோஜ். இவர் பல்வேறு சிறுகதைகளையும் நாடகங்களையும் எழுதி இயக்கி வருகின்றார். அந்த வரிசையில் மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கலைக்கல்லூரி தமிழ்துறை மாணவியர்களோடு இணைந்து மனித விலங்கு என்னும் நவீன நாடகம் ஒன்றை இயக்கி வருகின்றார். அந்த நாடகம் என்பது பலரின் பாராட்டையும் பெற்று வருகின்றது. மதுரை அமெரிக்கன் கல்லூரி தமிழ்துறை மாணவர்களோடு இணைந்து அந்த நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதன் காட்சிகளை காண்போம் வாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கங்க, வணக்கம். நாடகம் பார்க்க வந்திருக்கீங்களா? இது என்ன நாடகம் தெரியுமா? இது நவீன நாடகம். இந்த நாடகத்தோட தலைப்பு மனித விலங்கு. குரங்கிலிருந்து பரிணாமம் மனிதன் மீண்டும் குரங்கு நிலைக்கு செல்ல நேரில் தடுக்கும் பொருட்டாக நினைவுபடுத்தும் விதமாக மனித விலங்குகள். குரங்கிலிருந்து பரிணாமம் அடைந்த மனிதன் மீண்டும் குரங்கு நிலைக்கு செல்ல நேரிடுவதை தடுக்கும் பொருட்டாகவும் நினைவுபடுத்தும் விதமாக மனித விலங்குகள்.
உலகில் நிரந்தரமானது, இறுதியானது, புனிதமானது என்று எதுவும் இல்லை. இயற்கை, சமூகம், மனித சிந்தனை அனைத்தும் மாறுதல் அடைகின்றது. இது இடைவிடாத இயக்கவியல் போக்கு. Karl Marx.
குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை பிடித்து நீங்கள் விசாரணை செய்வதற்கு முன்பாக அந்த நபர் இதற்கு முன்பாக எத்தனை நாட்கள் வேலை இல்லாமல் இருந்திருப்பார் என்று நீங்கள் கேட்டதுண்டா? அவருக்கு எத்தனை குழந்தைகள் உள்ளார்கள் என்றோ, வாரத்தில் அவரது குடும்பத்திற்கு எத்தனை நாட்கள் உணவு கிடைத்திருக்கிறது என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? இது குறித்து எதுவும் தெரியாமல் நீங்கள் எளிதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை சிறையில் அடைத்து விடுகிறீர்கள். ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிப்பவர்களையும் மக்களின் உரிமைகளை சுரண்டுபவர்களையும் நீங்கள் ஒரு நாளும் சிறையில் அடைக்க மாட்டீர்கள். இதுதான் உங்கள் சட்டம், இதுதான் உங்கள் சட்டம். வரலாறு எங்களை விடுதலை செய்யும். Fidel Castro.
ஆயுதம் ஏந்திய போர்க்குணம் கொண்ட சுதந்திர போராளிகள் நாங்கள். அநீதிகளுக்கு எதிரான சுதந்திர போர் எங்களோடு தொடங்கவும் இல்லை, எங்கள் வாழ்நாளோடு முடிய போவதும் இல்லை. பகத்சிங்.
உலகமயமாதல் தொடங்கி 30 வருடம் கடந்து விட்டன. இந்த உலகமானது சந்தைமயமாக்கப்பட்டது. சந்தை என்ன செய்யும்?
இது கூட தெரியாதா? மக்கு மர மக்கு, சந்தை வியாபாரம் செய்யும்.
சந்தை மனிதகுல வளர்ச்சிக்கு உறவாக எப்போதும் வரவே கிடையாது. சந்தை உறவுகளுக்கு வலுவே கிடையாது. இந்த சந்தை மாதிரியான உலகத்துல தனி மனித உறவுகளுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. இந்த சந்தை மாதிரியான உலகத்துல தனி மனித உறவுகளுக்கு எந்த மரியாதையும் கிடையாது.
அதை நோக்கித்தான் இந்த உலகம் செல்கிறது. இது ஆபத்தான நவீன போர் நகர்வு.
இன்னொரு உயிரோடு இருப்ப, இன்னொரு பொருளோடு இருப்ப எந்த பிரம்மாண்டமும் கொண்டாட முடியாது. இது இயற்கை இயக்கவியல், இது இயற்கை இயக்கவியல்.
எங்கு தனிமை முடிவடைகிறதோ அங்கே சந்தை ஆரம்பிக்கிறது. எங்கே சந்தை ஆரம்பிக்கிறதோ அங்கே மகத்தான மனிதர்களின் பேராசையும் விஷப்பூச்சிகளின் ரீங்காரமும் ஆரம்பிக்கிறது.
நான் தற்கொலை பண்ணல, என்ன அடிச்சே கொன்னாங்க. என்ன பத்தி தப்பா எழுதுவியா? நடந்தது ஒண்ணு, எழுதுன ஒண்ணா?
கா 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 பாம்பே.
நரியே. கழுதையே.
நாயே.
குதிரையே.
மயிலே.
ஆடே.
எலியே.
கிளியே.
கிக்கி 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 கிக்கி. குயிலே.
வண்டே.
கோழியே.
சேவலே
மாடே
மா மா மா.
காக்கா குருவி எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க சாமிகளா. கூடி வாழும் மனித விலங்கு கூட்டம் நாங்க. நாங்க உங்களாலதான் உயிர் வாழ்றோம். உங்க இருப்பிடத்தை அழிச்சிருக்கோம், வாழ்வாதாரத்தை சிதைச்சிருக்கோம். உங்க எச்சங்களின் வழியிடத்தில் கடந்து வந்த நாங்கள் நீண்ட தார் சாலையில் அடிபட்டு தூக்கி எறியப்பட்டு கசக்கி நசுக்கப்பட்டு இரத்த ஆன்மாவின் மொத்த குரலாக ஒலிக்கிறோம்.
வெறி, சாதி வெறி, மத வெறி கூடுது. கொலைக்களவு, லஞ்ச ஆறு பெருக்கெடுத்து ஓடுது. அடிமட்ட ஏழைகளின் அடிவயிறு காயுது. ஆட்டு மந்த போல நம்மள அதிகாரமே இது. ஆட்டு மந்த போல நம்மள அதிகாரமே இது. ஆட்டு மந்த போல நம்மள அதிகாரமே இது. ஆட்டு மந்த போல நம்மள அதிகாரமே இது.
அதிகாரத்திற்கு எதிரான எங்களின் முதல் குரல் பதிவு. அதிகாரம் என்பது யாருக்கும் கிடையாது. கடலும் கிழவனும் எங்கள் சொத்து. வெண்ணிற இரவுகளே எங்களின் பார்வை. வேர்களின் மூதாதை அறிந்தவர்கள் நாங்கள். அரசியலும் அதிகாரமும் பொதுச்சொத்து. அதை அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பதே ஜனநாயகத்தின் உச்சம்.
முதல் மழைத்துளி மலை முகடுகளை தொட்டது. கோள்கள் உருவாகின. அமீபாவின் பயணங்கள். ஒரு செல் உயிரி பல செல் பரிணாமம் அடைந்தது. மனித குரங்கு, மனித குரங்கு, மனித குரங்கு. வல்லமையுள்ள உயிரினமே வாழும். இது இயற்கையின் கூற்று. வல்லமையுள்ள உயிரினமே வாழும்.
வணக்கம். நாங்கள் இப்பூமியின் பூர்வக்குடிகள். எங்களின் நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. விலங்குகளிடமிருந்தும் பறவைகளிடமிருந்தும் மொழியை கற்று வளர்ந்தவர்கள்.
தாவரங்களோடு உரையாடியவர்கள்.
தற்சார்பு வாழ்க்கை முறையை நெறியாக கொண்டவர்கள். நாங்கள் நெறியாக கொண்டவர்கள்.
பூமி எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானதென்று உலகிற்கு உரக்கச் சொன்னவர்கள்.
பூமி எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது என்று உலகிற்கு உரக்கச் சொன்னவர்கள், உரக்கச் சொன்னவர்கள்.
பூர்வக்குடிகளின் ஒருங்கிணைப்பே மனிதகுல வளர்ச்சியின் அபார சக்தி. மேய்ச்சல் நிலமெங்கும் மனிதம் காலடிபட ஓநாய்கள் துணை வரட்டும், ஓநாய்கள் துணை வரட்டும், ஓநாய்கள் துணை வரட்டும்.
செல்லடிகளுக்கு இரையாகி இரையாகி, துரோகங்களுக்கு பலியாகி பலியாகி மிஞ்சியிருப்பது ஆன்மாவின் வீர வரலாறு மட்டுமே. நடுகற்களாய் விதைக்கப்பட்டுள்ளோம். அனாதைகளாய் அகதிகளாய் நாடு கடத்தப்பட்டுள்ளோம். பதுங்கு குழிக்குள்ளேயே எங்கள் உயிர்களை புதைத்துவிட்டு மூச்சு விடுவதற்கு மட்டும், மூச்சு விடுவதற்கு மட்டும் எங்கள் தலைகள் வெளியே வந்து வந்து செல்கின்றன.
வந்து வந்து செல்கின்றன. எங்கள் நிலத்தை தோண்டி பார்த்தால் கண்ணீர் துளிகளும் குருவி துளிகளும் முத்து முத்தாய் கிடக்கும், முத்து முத்தாய் கிடக்கும். அதை நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். அந்த துளிகளில் இருந்து பிறக்கும் ஆன்மாக்கள் உங்களை அறம் நோக்கி இழுத்துச் செல்லும், இழுத்துச் செல்லும், இழுத்துச் செல்லும், இழுத்துச் செல்லும்.
அடிங்கம்மா, அடிங்கம்மா, அடிங்கம்மா. நீங்களாவது அடிங்கப்பு, அடிங்கப்பு, அடிங்கப்பா. நீங்களாவது அடிங்களே, நீங்களாவது அடிக்க சொல்லுங்களே, அடிக்க சொல்லுங்களே, அடிக்க சொல்லுங்களே, அடிக்க சொல்லு. நீங்க அடிக்கிற ஒவ்வொரு அடியிலையும் என்னோட வலிய பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அடிங்கப்பா. அதிகாரத்திற்கு எதிரான எங்களின் முதல் குரல் பதிவு. ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, நெருக்கப்பட்ட குரலற்றோர்களின் கூட்டு குரலாய் ஓங்கி ஒலிக்கிறேன். எங்களுக்கு பூட்டப்பட்ட விலங்குகளை நாங்களே உடைப்போம், நாங்களே உடைப்போம், நாங்க தான்டா உடைப்போம்.
பேசு,
பேசு,
இப்பயாவது பேசு,
இப்பயாவது பேசு,
சொல்லு,
சொல்லு,
உனக்கானத சொல்லு.
உனக்கானத சொல்லு.
இங்க பேசலாம், வேற எங்கேயும் பேச முடியாது.
இங்க பேசுனா வேற எங்கேயும் பேச முடியாது.
நஞ்சற்ற நிலம் வேண்டும், அதில் அனைத்து உயிர்களும் பயிர்விக்க வேண்டும்.
நஞ்சற்ற நிலம் வேண்டும், அதில் அனைத்து உயிர்களும் பயிர்விக்க வேண்டும்.
சுத்தமான காற்று வேண்டும், அதில் பறவைகளின் ஓசை மட்டுமே கேட்க வேண்டும்.
சுத்தமான காற்று வேண்டும், அதில் பறவைகளின் ஓசை மட்டுமே கேட்க வேண்டும்.
இந்த பூமியில் தாகம் தீர்க்கும் குடிநீர் வேண்டும், அது எல்லா உயிர்களுக்கும் நதியாய் போய் சேர வேண்டும்.
இந்த பூமியில் தாகம் தீர்க்கும் குடிநீர் வேண்டும், அது எல்லா உயிர்களுக்கும் நதியாய் போய் சேர வேண்டும்.
போர்கள் எங்களுக்கு வேண்டாம், வேண்டாம். பூமி எங்கும் பூக்களின் நீர்கள் எங்களுக்கு வேண்டும், வேண்டும்.
போர்கள் எங்களுக்கு வேண்டாம், வேண்டாம். பூமி எங்கும் பூக்களின் வேர்கள் எங்களுக்கு வேண்டும், வேண்டும்.
மதம் பிடித்த மனித மிருக எச்சங்கள் காடுகளுக்குள்ளும் வேண்டாம், நாடுகளுக்குள்ளும் வேண்டாம்.
மதம் பிடித்த மனித மிருக எச்சங்கள் காடுகளுக்குள்ளும் வேண்டாம், நாடுகளுக்குள்ளும் வேண்டாம்.
பெண்கள் தெய்வங்களாக இருக்க வேண்டாம், சுதந்திர தேவதைகளாக உலவ வேண்டும், உலவ வேண்டும், உலவ வேண்டும்.
பெண்கள் தெய்வங்களாக இருக்க வேண்டாம், சுதந்திர தேவதைகளாக உலவ வேண்டும், உலவ வேண்டும்.
தாய்வழி சமூகம் தொப்புள் கொடி வேரில் அன்பு மட்டுமே உலகை ஆள வேண்டும், அதில் அறம் சார்ந்த வாழ்க்கை மட்டுமே எழ வேண்டும்.
தாய்வழி சமூக தொப்புள் கொடி வேரில் அன்பு மட்டுமே உலகை ஆள வேண்டும், அதில் அறம் சார்ந்த வாழ்க்கை மட்டுமே எழ வேண்டும்.
வெயிட் பண்ணு, வெயிட்.
கை காமிக்கணும்.